இது கா. ஓகேவா?
ஓகே.
ஆ.
இதுக்குள்ள எத்தனை எழுத்து இருக்கு?
2 எழுத்து.
ரெண்டு. இக்கு பிளஸ் ஆ.
இப்படி போட்டுட்டான். அப்போ இக்கு கூட்டல் ஆ. ஒத்துக்கிறீங்களா?
ம்.
ஆ.
ரமேஷ் அண்ணா, இந்த கான்செப்ட் புரியறதா?
புரியுதுண்ணா.
இக்கு கூட்டல் ஆ கா. ஓகேவா? ஒத்துக்கிறீங்களா?
ம்.
சரி, இங்க க இல்ல, நான் இதை கொஞ்சம் மாத்திட்டேன். என்ன இருக்கு? கா அப்படின்னு இருக்கு. இங்க என்ன இருக்கு?
கா.
கா.
ஆ.
அப்போ இந்த இடத்துல வந்து மாறுமா மாறாதா?
மாறும்.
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 என்னன்னு மாறும்?
ஆ.
ஆ.
இக்கு பிளஸ் ஆ.
இங்க போட்டாச்சு. இக்கு கூட்டல் ஆ கா வந்துருதா?
ம்.
வந்துருதுண்ணா.
புரிஞ்சது.
சரி, இப்போ ரமேஷ் அண்ணா இது புரிஞ்சுதா? ரெண்டாவது எழுத்து புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுண்ணா.
மூணாவது எழுத்துக்குள்ள போலாமா?
போலாண்ணா.
மூணாவது எழுத்து இந்த பக்கம் எழுதுறேன் பாருங்க. இங்க எழுதுறேன். இது என்ன எழுத்துன்னா
கி.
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 சொல்லுங்க.
கி. கி.
கி.
இந்த கி அப்படின்ற அக்ஷரத்துக்குள்ளேயும் ரெண்டு அக்ஷரம் இருக்குமா இருக்காதா?
ஆமா.
இருக்குண்ணா.
சரி,
இருக்கு.
நான் இப்படி போடுறேன். சரியா?
ம்.
இங்க என்ன வரணும்?
இக்கு பிளஸ் இ.
இக்கு போட்டாச்சு. இங்க ஈ போட்டுறேன். ஓகேவா? இக்கு கூட்டல் ஈ என்னாச்சு?
கி.
ஈ.
ம்.
கீ இல்ல கி.
கி.
இ.
திரும்பி சொல்லுங்க. இக்கு கூட்டல் ஈ கி.
இ.
கி.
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 புரிஞ்சுதா?
ம்.
ஆ, புரிஞ்சுது.
ரமேஷ் அண்ணா நாலாவது டாபிக் போலாமா? நாலாவது எழுத்து போலாமா?
ப்ளீஸ்ண்ணா, போலாண்ணா.
அடுத்த எழுத்து இதை பாருங்க, கீ.
ஈ.
இந்த கீன்ற எழுத்துக்குள்ளேயும் ரெண்டு எழுத்து இருக்கணுமா இல்லையா?
ஆமா.
ஆமாம்.
ஆ.
ஆமான்னா ஆமான்னுங்கோ, இல்ல சுவாமி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. என்ன சொல்றீங்க?
ஆம்.
ஆ,
ரெண்டு எழுத்து இருக்குண்ணா.
ஆமா.
இருக்கு.
ஆமாம்.
ஆமா.
ரெண்டு எழுத்து இருக்கணும். அப்ப நான் இதே மாதிரியே ரெண்டு போட்டுக்கிறேன் சுவாமி. இங்க என்ன எழுதுறோம்?
இக்.
போட்டாச்சு, இக்கு போட்டாச்சு. இங்க
ஈ.
ஈ.
ஈ. அப்போ இக்கு கூட்டல் ஈ கீ.
ஈ.
புரிஞ்சுதா
ம். ஆ.
ரமேஷ் அண்ணா?
ஆ, புரிஞ்சுதுண்ணா.
அடுத்தது போலாமா?
போலாண்ணா.
அடுத்தது இந்த எழுத்து. இது என்னன்னு வாசிப்போம்?
கு.
கு இல்ல கு சொல்லு.
கு.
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 Very good. இந்த கு அப்படின்ற எழுத்துக்குள்ளேயும் ரெண்டு எழுத்து இருக்கணுமா வேண்டாமா?
ஆமாம்.
ஆமாண்ணா.
சரி, என்ன எழுத்து அது?
இக்கு பிளஸ் உ.
இக்கு பிளஸ் உ கு.
கு.
ஓகேவா?
ம்.
ஓகேண்ணா.
ஓகே.
அடுத்த எழுத்து போலாமா?
ரமேஷ் அண்ணா
போலாண்ணா.
இக்கு கூட்டல் உ கூ வரைக்கும் பார்த்திருக்கோம். அடுத்து நான் இங்க என்ன கூ அப்படின்னு எழுத்து. இந்த எழுத்துக்குள்ள எத்தனை எழுத்துனா இருக்கும்?
ரெண்டு.
ரெண்டு எழுத்து இருக்கும்.
ரெண்டு
போட்டாச்சு. என்னென்ன எழுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
இக்கு பிளஸ் ஊ.
இக்கு பிளஸ் உ கூ.
ஊ கூ.
கூ.
ஓகேவா? இக்கு பிளஸ் ஊ கூ.
ஓகே. கூ.
புரிஞ்சுதா?
புரிஞ்சதுண்ணா.
அடுத்தது போலாமண்ணா?
போலாண்ணா.
அடுத்தது இந்த எழுத்து, இது கிரு.
கிரு.
இந்த எழுத்துக்குள்ளயும் ரெண்டு எழுத்து இருக்கணுமா வேண்டாமா?
ஆமா.
ஆமா.
ஆமாண்ணா.
என்னென்ன எழுத்து?
இக்கு
இக்கு கூட்டல்
இக்கு பிளஸ் ரு.
இக்கு ரு
பிளஸ் குரு.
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 கு.
ஓகேவா?
ஓகேண்ணா.
அப்ப இக்கு கூட்டல் ரு கிரு.
கிரு.
கு.
அடுத்த எழுத்து போலாமா?
போலாண்ணா.
சரி. கே. இந்த கேன்ற எழுத்துக்குள்ள ரெண்டு எழுத்து இருக்குமா இருக்காதா?
கே.
இருக்கும்.
இருக்கு.
என்னென்ன எழுத்து?
இக்கு கூட்டல் ஏ.
இக்கு பிளஸ் ஏ.
இக்கு கூட்டல் ஏ கே.
ஏ. கே.
புரியுறதா?
ஏ.
ம்.
அடுத்த எழுத்து போலாமா?
போலாம்.
இப்ப எழுதின வரைக்கும் ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். சுவாமி இது பாருங்க, இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும். அப்போ காலேந்து கே வரைக்கும் ஏதாவது டவுட் இருக்கா?
பிளஸ் ஏ கே.
ஒரு சின்ன டவுட் இருக்கு.
கேளுங்க.
என்னன்னா வந்து இக்கு பிளஸ் க்ரூ எழுதினேன் இல்லையா? க்ரூ. அதுல வந்து இக்கு பிளஸ் ரூ போட்டிருக்கேன். அந்த இந்த ரூ போடணுமா இல்ல இந்த ரா போட்டுட்டு இப்படி சுழிப்போமே ஒண்ணு, அதுதான்.
அதாவது நீங்க சொல்றது பாருங்க, இதுதானே உயிரெழுத்து.
இதுதான்.
உயிரெழுத்து, இது உயிரெழுத்து தானே?
ஓகே.
இது ஸ்வராட்சரம், கரெக்டா?
ஸ்வராட்சரம். ஓகே.
நம்ம கான்செப்டே என்ன சொல்றோம்? ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் சேர்ந்தா கூட்டு எழுத்து வரும் சொல்றோம், சரியா?
Okay okay okay.
அப்போ இங்க ஆல்ரெடி ஒரு மெய்யெழுத்து வந்தாச்சு, ஒரு வியஞ்சனாட்சரம் வந்தாச்சு, ஒரு ஸ்வராட்சரம் கூட சேர்றது. இக்கு கூட்டல் ரு கிரு. புரிஞ்சுதா?
Okay okay.
சரி, நீங்க ஒண்ணு சொன்னீங்களே இந்த இடத்துல வந்து ஏன் சுவாமி இந்த ரூ அங்க வரக்கூடாதா அப்படின்னா வராது. புரியுறதா?
ஏன்? ஓகே.
ஏன் வராது?
ஏன்னா அதுவே இரு பிளஸ் ரூ, அதுதான் ரூ.
ஏன்னா இதுவே ஒரு சம்யுக்தாட்சரம் தான், இதே ஒரு கூட்டு எழுத்து தான். புரியுறதா? இந்த ரூக்குள்ளேயே ரெண்டு அக்ஷரம் இருக்கு, இரு கூட்டல் உ ரு.
ஓகே.
புரியுறதா?
புரியுது. ஓகே.
ஏ.
ஒண்ணும்
சம்யுக்தாட்சரம். ஓகே.
ஆமா, ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இதனுடைய ப்ரொனவுன்சியேஷனும் இதனுடைய ப்ரொனவுன்சியேஷனும் ஒத்தே வராது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அச்சா.
ஏன்னா இது வந்து ரு, இது ரு. என் வாயை பார்த்தா தெரியும், இது ரு, இது ரு. புரிஞ்சுதா?
ஓகே, புரியுது.
Totally different. அதனால இதை கன்ஃபியூஸே பண்ணிக்காதீங்க. இக்கு கூட்டல் ரு கிரு. புரிஞ்சுதா?
ஓகே ஓகே, புரியுது. Thank you.
சரி, இப்ப கே வரைக்கும் ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல.
சரி, அடுத்தது கை கோ கௌ.
கிரு கிரு வராது இல்லையா? கிரு கிரு வராது இல்லையா?
வராது. வராது
வராது. ஓகே.
சரியா?
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
அடுத்தது கை கோ கௌ கம் கஹா பாத்துடலாம். சரியா? அதோட முடிச்சிடுறேன். இது கை. இந்த கைக்குள்ள எத்தனை அக்ஷரங்கள் இருக்கு?
ரெண்டு.
ரெண்டு.
போட்டேன், ரெண்டு போட்டுட்டேன். என்னென்ன?
இக்கு பிளஸ் ஐ.
இக்கு கூட்டல் ஐ.
கை.
கை. அடுத்தது போலாமா?
ஆ.
கோ. இந்த கோ அப்படின்ற அக்ஷரத்துக்குள்ள ரெண்டு அக்ஷரம் இருக்கு. ஆமாவா?
ஆமா.
என்னென்ன அக்ஷரம் அது?
இக்கு பிளஸ் கோ கோ.
இக்கு பிளஸ் ஓ.
ஓ
கோ.
ஓ. சரியா? அடுத்தது போலாமா? கௌ. சரியா? இதுல ரெண்டு அக்ஷரம் இருக்கு. ஆமாவா?
ஆமா.
என்னென்ன அக்ஷரம் அது? இக்கு
பிளஸ் ஔ.
கௌ கௌ.
ஆமா தானே? ஓகேவா? அடுத்து ரெண்டு அக்ஷரம் இருக்கு. என்னது? இக்கு கூட்டல் அம் கம், இக்கு கூட்டல் அஹா கஹா. ஆமாவா? கரெக்டா? சரி, இங்க நான் கம் அப்படின்றத எழுதுறேன். ரெண்டு எழுதணும். இங்க முதல்ல என்ன வரும்? இக்கு. இங்க என்ன வரும்?
அம்.
ஹம்.
அம். அம். இக்கு கூட்டல் அம் கம்.
கம்.
அடுத்தது கஹா. இதுக்குள்ளேயே ரெண்டு எழுத்து இருக்கு. ஆமாவா?
ஆமா.
பாக்குறேன் என்னென்ன எழுத்துன்னு பாக்குறேன். அதே மாதிரியே இக்கு இருக்கு, அஹா இருக்கு.
ஆஹா.
புரிஞ்சுதா?
ஆ.
எதுக்காக இதை நான் இவ்வளவு தூரம் உங்களுக்கு எழுதி காமிச்சேன்னா, நீங்க எந்த லெட்டரை வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓ அப்படின்ற, ஓ இல்ல ஓ அப்படின்ற, வ வா வி வி அதுல வருது. அதுல ரெண்டு அக்ஷரம் இருக்கு. என்னென்ன? இவ்வு கூட்டல் ஓ ஓ. புரிஞ்சுதா? சரி, நான் மை அப்படின்னு ஒரு அக்ஷரம் சொல்றேன். மை அப்படின்ற அக்ஷரத்துக்குள்ள ரெண்டு அக்ஷரம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
என்னென்ன அக்ஷரம்?
இம்மு கூட்டல் கூட்டல் ஐ.
Plus
ஐ.
அவ்வளவுதான் கான்செப்ட், இவ்வளவுதான் கான்செப்ட். அப்போ இதை புரிஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த நான் காமிச்சேன் பாருங்க, கலேந்து ஆரம்பிச்சு கடைசியில வந்து ஞஹா அப்படின்னு முடிஞ்சது பாருங்க. இதுல எந்த எழுத்தை நீங்க எடுத்துட்டாலும் அது ரெண்டாதான் பிரிய போறது. அந்த கான்செப்டை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும். சரி சுவாமி, ரொம்ப நேரமா இந்த கான்செப்ட்னா எப்படி புரிஞ்சுக்கிறதுனா உச்சாரணத்தை வச்சுட்டு கான்செப்டை புரிஞ்சுக்கணும். உச்சாரணம்னா என்னது? ப்ரொனன்சியேஷன். புரியுறதா? அந்த எழுத்தை வந்து உச்சாரணம் பண்ணும்போது எப்படி முடியறது? ஓ அப்படின்னா இவ்வு பிளஸ் ஓ முடிஞ்சு போச்சு. மை அப்படின்னா இம்மு பிளஸ் ஐ முடிஞ்சு போச்சு. லோ இல்லு பிளஸ் ஓ முடிஞ்சு போச்சு. அடுத்தது கஹா, கஹா இக்கு பிளஸ் அஹா கஹா. இவ்வளவுதான் கான்செப்ட். புரியுறதா?
புரியுது.
புரியுது.
சரி, இது வந்து யாருக்கா புரியலன்னா கேளுங்கோ, நான் மறுபடியும் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். சரியா?
ஆனா ஒரு சின்ன டவுட் கேட்கலாமா?
தாராளமா கேட்கலாம்.
ஆக்சுவலா இந்த அ ஓ இருக்கு, அதுல லாங் இல்லையா, தீர்க்கம் ஓ இல்லையா, வெறும் ஓ மட்டும் தான் இருக்கா?
இல்லன்னா இருக்கிற அந்த ஒன்னே தீர்க்கம் தானேண்ணா. ஓ நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஓகே, அப்ப நெடில் இல்ல, ஓ மட்டும் இல்ல.
வெயிட் வெயிட் வெயிட், நான் சொல்றேன், யாராவது பேசியிருந்தா சரி, நான் சொல்றது கிளியரா கேக்குறதா? டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கேக்குறதா?
கேக்குது.
கேக்குது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. 4 பேர் வந்து ஸ்பெஷல் கேரக்டர். எதுல? அச் அக்ஷராணி, ஸ்வராட்சராணி, சான்ஸ்கிரிட் வவல்ஸ். இதுல 4 பேரு ஸ்பெஷல் கேரக்டர்ஸ். யார் அந்த 4 பேரு? ஏ, ஐ, ஓ, ஔ. புரிஞ்சுதா?
ஓகே,
சரியா? இந்த 4 பேர் கேரக்டர்னு ஏன் சொல்றோம்னா, இந்த 4 பேருக்கும் ஹ்ரஸ்வமே கிடையாது. ஹ்ரஸ்வம்னா என்னது?
குரில்.
குரில். அது கிடையவே கிடையாது. இந்த 4 பேருமே தீர்க்கம் தான். அப்போ அண்ணா ஓ சொன்னீங்கோ, ஓ அப்படின்னு ஒண்ணு இருக்கானா, இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அது என்னது? ஓ. புரியுறதா?
ஓகே.
சரி, இதை எப்படிதான் நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்க பாருங்க, ஓம் சொல்றோமா இல்லையா? ஒருவேளை சம்ஸ்கிருதத்துல ஓ அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம அந்த வார்த்தை எப்படி சொல்லுவோம்?
ஓ அப்படின்னு.
இல்லம்மா, இல்லன்னா ஓ அப்படின்னு ஒரு அக்ஷரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மேல ஒரு இம்ம போட்டாச்சுன்னா ஓம் அப்படின்னு தானே சொல்ல முடியும்.
அது கிடையாது. ஆமா.
எங்கேயாவது நம்ம அப்படி சொல்றோமா பாருங்க. ஓம் நம நாராயணா, ஓம் நம சிவாய சொல்றோமா இல்லையா? அப்போ ஓ அப்படின்னா அந்த ஓ மட்டும் தான் இருக்கு, அதுவும் தீர்க்கம் தான், ஹ்ரஸ்வமே அதுல கிடையாது. புரிஞ்சுதா?
ஓகே, புரிஞ்சது.
அப்போ ஏ, ஐ, ஓ, ஔ, இது நாலு பேரும் யாரு?
தீர்க்கம்.
Special characters.
சரியா? புரிஞ்சுதா?
ஆ.